Welcome to Madras Veettu Samayal. Nineties கிட்டோட ஃபேவரட்டான ரெசிபி ஆரஞ்சு மிட்டாய். அது வீட்டில் எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு ஆரஞ்சு எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணி இதில் இருக்க ஜூஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். இந்தளவு ஜூஸ் கிடச்சிருக்கு. இதில் பல்ப்பு அப்புறமா விதைகள்லாம் இருக்கும், அதெல்லாம் வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு நெருக்கமான வடிகட்டி வச்சுக்கோங்க, அதில் வடிகட்டிக்கோங்க. ஜூஸ் முக்கால் கப்பு போல் கிடச்சிருக்கு. கேஸ் ஆன் பண்ணி நான்ஸ்டிக் வானல் வச்சுருக்கேன். அதில் முக்கால் கப்பு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். முக்கால் கப்பு ஜூஸ் கிடச்சிருக்கனால முக்கால் கப்பு சுகர் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போது இது கூட முக்கால் கப்பு ஜூஸ் ஊற்றிடலாம். எப்போதுமே ஸ்வீட் செய்யும்போது ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்க்கணும்னு சொல்லுவாங்க. ஒரு பிஞ்சளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி ஒரு ஆஃப் லெமனை வந்து புழிஞ்சிட்டு சாறு மட்டும் எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆரஞ்சு மிட்டாய் வந்து புளிப்பாக தான் இருக்கும், அதனால தான் கொஞ்சம் லெமன் ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா கலந்து கொடுக்கலாம். இதை நம்ம செய்து எடுக்கும்போது எல்லோ கலர் தான் வரும். ஸோ அதனால் கேசரி பவுடர் ஆரஞ்சு கலர் எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணியில் ஆட் பண்ணி கலந்து வச்சுருக்கேன். அதை ஊற்றிக்கிறேன். நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. உருட்டுற பதம் வரணும். இது கூட half teaspoon orange essence add பண்ணிக்கோங்க. வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருந்து கலந்து கொடுத்துட்டே இருங்க. ஒரு இடத்துல பதம் வந்துடும், ஒரு இடத்துல பதம் வராமல் போயிடும். இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்துக்கலாம். எடுத்து தண்ணி வச்சுருக்கிறதுல ஊற்றிக்கலாம். பாருங்கள், உருட்டுறதுக்கு வருது. ஸோ இந்த மாதிரி இருந்தால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் விட்டு இறக்கிடுங்க. ஊற்றுறதுக்கு வசதியாக இந்த மாதிரி ஒரு கப்புக்கு மாற்றிக்கிட்டேன்.
சிலிக்கான் மோல்டு எடுத்து வச்சுருக்கேன், அதில் ஊற்றிக்கலாம். ஒருவேளை சிலிக்கான் மோல்டு உங்கள்கிட்ட இல்லைன்னா ஃப்ரீசரில் ஐஸ் ஸ்டோர் பண்ணக்கூடிய அந்த ட்ரே கூட யூஸ் பண்ணி ஊற்றிக்கலாம். எல்லாத்தையுமே சிலிக்கான் மோல்டில் ஃபில் பண்ணியாச்சு. இப்போ லாலிபப் ரெடி பண்ணுறதுக்காக டூத் பிக் இந்த மாதிரி வச்சு விட்டுறலாம்.
இந்த மாதிரி ஷேப்பில் ஒரு லாலிபப் கிடச்சிரும். ஃப்ரீசரில் வச்சு செட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஃப்ரீசரில் வச்சா ஒரு மணி நேரம் ஆகும் செட் ஆக, ஃப்ரிட்ஜில் வச்சா ரெண்டு மணி நேரம் ஆகும் செட் ஆக.
இதெல்லாம் எடுத்துடலாம். நம்ம சிலிக்கான் மோல்டில் வச்சுருக்கனால அடியிலேருந்து ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்துடும். இதா ஆ ஃபுல்லாக எடுத்துகிட்டு காமிக்கிறேன். எல்லாமே மோல்டு விட்டு எடுத்தாச்சு. இதுதான் ஷேஃபு. ஒரு பிளேட்டில் சுகர் பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கேண்டி எல்லாமே எடுத்து அதில் போட்டுடலாம்.
மோல்டுலேருந்து எடுத்தது எல்லாத்தையுமே சுகர் பவுடரில் போட்டாச்சு. இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். மேலே ஒரு மாதிரி ஸ்டிக்கியாக இருக்கும். அந்த மாதிரி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி கோட் பண்ணுவாங்க சுகர் பவுடரில். நல்லா கோட் பண்ணி எடுத்தாச்சு. சுகர் கோட்டிங் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. ச நம்மளோட லாலிபப்பு, ஆரஞ்சு மிட்டாய் எல்லாமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதான் நம்மளோட லாலிபப். சூப்பராக இருக்குல்ல? நைன்டிஸ் கிட்ஸ்க்கெலாம் ரொம்பவே பிடிக்கும். பழைய ஞாபகம்லாம் நினைவுக்கு வரும் இதெல்லாம் பார்க்கும்போது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ சொல்லிக்குமா நீங்களும் சேர்ந்து பார்த்து உங்கள் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.